கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் போதும், எங்கேருந்து வேணாலும் சரி, யாருக்கு வேணாலும் சரி, உடனே பணம் அனுப்ப முடியுது. ஒரு செகண்ட் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணும்போது பேக்கெண்டில் எவ்வளோ ப்ராசஸ் நடக்குது தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு யூபிஐ கியூஆர் கோடை ஸ்கேன் செஞ்சு உங்களோட யூபிஐ பின்னை உள்ளிடும் போது சில வினாடிகளுக்குள்ள பேக்கெண்டில் பல பெரிய நிறுவனங்கள் இணைந்து அதிவேகமாக செயல்படுறாங்க. இந்த செயல்பாட்டில் நான்கு முக்கிய பங்குகள் இருக்குது. ஒன்று, பணம் அனுப்புகிறவங்களோட ஆப்பு, கூகுள் பே, ஃபோன்பே மாதிரி நீங்கள் என்ன பயன்படுத்துகிறீங்களோ அந்த ஆப்பு. இன்னொன்று ரெமிட்டர் பேங்க், உங்களோட வங்கி கணக்கு. மூணாவது என்பிசிஐ, அதாவது National Payment Corporation of India, U P I நெட்வொர்க்கை நிர்வகிக்கக்கூடிய மத்திய அமைப்பு. நாலாவது பணம் பெறுபவரோட வங்கி, நீங்கள் யாருக்கு பணம் அனுப்புகிறீங்களோ அந்த நபர், அந்த நபருடைய வங்கி கணக்கு. கியூஆர் கோடை ஸ்கேன் செஞ்சு பணம் செலுத்தும் போது ஆறு ஸ்டேஜில் பேக்கெண்டில் ப்ராசஸ் நடக்குது. முதல்ல நீங்கள் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆப் அந்த குறியீட்டில் இருக்க பணம் பெறுபவருடைய விபிஏ, அதாவது விர்ச்சுவல் பேமெண்ட் அட்ரஸ் உடைய விவரங்களை எடுத்துக்கும். ரெண்டாவதாக நீங்கள் அனுப்ப வேண்டிய தொகையை உள்ளிட்டு உங்களுடைய யூபிஐ பின் நம்பரை உள்ளிடுவீங்க. உடனடியாக உங்களுடைய ஆப் பணத்தை செலுத்தக்கூடிய கோரிக்கையை என்பிசிஐ நெட்வொர்க்குக்கு இணைக்கப்பட்ட வங்கியின் சர்வர் வழியாக அனுப்புது. மூணாவதா என்பிசிஐ அந்த கோரிக்கையை உங்களுடைய வங்கி கணக்கு உள்ள அனுப்புபவர் வங்கிக்கு ரெமிட்டர் பேங்குக்கு அனுப்புது. உடனடியாக உங்களுடைய வங்கி உங்களுடைய பின் நம்பர் சரியா இருக்கா, உங்கள் அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணும். அடுத்ததா பின் நம்பரும் அக்கௌண்ட் பேலன்ஸும் சரிபார்க்கப்பட்டா அனுப்புபவர் வங்கி உங்கள் கணக்குல இருந்து தொகையை பிடிச்சு, அதாவது டெபிட் செஞ்சு என்பிசிஐக்கு ஒரு சக்சஸ் மெசேஜை அனுப்பும். உடனடியாக என்பிசிஐ பணம் பெறும் நபருடைய வங்கி கணக்கு இருக்க பெறுபவர் வங்கிக்கு, பெனிஃபிசியரி பேங்க்குக்கு பணத்தை வரவு வைக்குமாறு, அதாவது கிரெடிட் செய்யுமாறு ஒரு செய்தி அனுப்பும். பெறுபவர் வங்கி அந்த தொகையை அவருடைய கணக்குல உடனடியாக செலுத்திடும். உறுதிப்படுத்தல் பரிவர்த்தனை முடிஞ்சதும் என்பிசிஐ உங்களுடைய ஆப் மற்றும் பெறுபவருடைய ஆப் இந்த இரண்டுத்துக்குமே பரிவர்த்தனை வெற்றிகரமாக முடிஞ்சதற்கான இறுதி உறுதிப்படுத்துதல் செய்தியை அனுப்பும். இந்த அனைத்து படிகளுமே பிழைகள் இல்லாம சில நொடிகளுக்குள்ள முடிஞ்சிடும். இதுல ஏதாவது ஒரு கட்டத்துல தப்பு நடந்தாலும், அதாவது பேங்க் பேலன்ஸ் இல்ல, பின் நம்பர் தப்பா இருக்குன்னு தவறு ஏற்பட்டா பரிவர்த்தனை தோல்வி அடைஞ்சு உங்களுக்கு உடனே செய்தி அனுப்பப்படும்.